இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீருடைய தலைமையில சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக சொந்த மண்ணிலேயே பூஜ்ஜியத்திற்கு இரண்டு அப்படின்ற கணக்குல இந்தியா டெஸ்ட் தொடரை இழந்தாங்க. கடந்த ஆண்டு நியூசிலாந்திடம் பூஜ்ஜியத்திற்கு மூன்று அப்படின்ற கணக்குல டெஸ்ட்ல படுதோல்வி அடைஞ்சாங்க. இந்திய அணி அடுத்தடுத்த ஆண்டுகள்ல ரெண்டாவது ஒயிட் வாஷ் அடைந்தது ரசிகர்களுக்கு மட்டுமல்ல பிசிசிஐக்குமே பெரும் அதிர்ச்சியாக இருக்கு. டெஸ்ட் போட்டிகள்ல இந்திய அணி தொடர் தோல்வியை தழுவி வருவதால இந்திய டெஸ்ட் அணிக்கு மட்டுமே கௌதம் கம்பீருக்கு பதிலாக முன்னாள் வீரர் வி வி எஸ் லக்ஷ்மணன் அவர்கள் தலைமை பயிற்சியாளராக நியமிக்க BCCI முடிவு செய்துள்ளதாக முன்பு சொல்லப்பட்டது. சோ சிறிது நாட்களுக்கு பிறகு அது வெறும் வதந்தி அப்படின்ற தகவல் வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா கம்பீர் அவர்கள் மூன்று ஃபார்மட்டிற்குமே அவர்தான் பயிற்சியாளர் அப்படின்ற ஒரு பேச்சுமே இருந்தது. ஆனால் தற்போது மூன்று ஃபார்மட்டிற்குமே தனித்தனி பயிற்சியாளர்களை நியமிக்க நம்ம BCCI அதிரடியாக முடிவெடுத்திருக்காங்களா. சோ அதன்படி பாத்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட்டிற்கு V V S Lakshmanan, O D I போட்டிக்கு கௌதம் கம்பீர் அவர்கள், டி டுவெண்டி போட்டிக்கு நம்ம எம் எஸ் Dhoni அப்படின்னு மூவரிடமுமே அதிரடியாக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருது. இந்த நிலையில டி டுவெண்டி அணியுடைய பயிற்சியாளராக எம் எஸ் Dhoni அவர்கள் வரவுள்ளது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியிருக்கு. சோ Dhoni அவர்கள் தற்போது சர்வதேச Cricket போட்டிகள்ல இருந்து ஓய்வு பெற்றுவிட்டு ஐபிஎல் போட்டிகள்ல மட்டுமே விளையாடிட்டு இருக்காரு. இந்த நிலையில தற்போது மீண்டுமுமே அவர் சர்வதேச போட்டிகள்ல இணைவது ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற Cricket செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.